ம் என்னதான் இருந்தாலும் சேரை நேரா போட்டுக்கிட்டு இப்படி சரிஞ்சி வந்து உட்கார்ற சுகமே தனிதான். ம் நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோமா, இல்ல எல்லாரும் அவரவர் வீட்டில் இப்படிதான் இருப்பாங்களான்னு தெரியலையே. ம் ம்
என்ன டீ காலையிலேயே ரொம்ப ஹாயா உட்கார்ந்த மாதிரி இருக்கு, வேலை ஒன்றும் இல்லையா?
வாங்க வாங்க, உங்களை தாங்க தேடிட்டு இருந்தேன். என்னங்க சமைக்கிறதுக்கு வீட்டில் காய் எதுவுமே இல்லை. ம் என்ன வைக்கலாம்? போய் ஏதாவது காய் ஏதாவது வாங்கிட்டு வரையலா?
காய் வாங்கிட்டு வரணுமா? ஏண்டி நேற்று ஈவினிங் வேலை முடிச்சு வரும்போதே நான் உன்கிட்ட கேட்டேன் ஏதாவது வாங்கணுமா என்னன்னு. நீ என்ன சொன்னா? அதெல்லாம் இருக்கு நான் பார்த்துக்கலான்னு சொன்னா. ஆ சும்மா சும்மா நீ நினைச்ச நேரத்துக்கெல்லாம் என்னால் ஓட முடியாது வசந்தி.
ஏங்க இப்படி சொல்றீங்க? அப்போ நான் மத்தியானத்துக்கு என்ன தான் வைக்கிறதுக்கு? ஏதாவது போய் வாங்கிட்டு வந்துருங்களா?
நான் என்ன வேலைக்கு போகவே ரெடி ஆயிட்டேன். கிளம்பும் போது எப்போவுமே உன்கிட்ட சொல்லாதான்னு நான் சொல்லியிருக்கேன். ஆ இப்போ என்னால் போக முடியாது, வேணா நீ போய் வாங்கிட்டு வந்துரு.
என்னங்க நான் இப்போ கடைக்கு போனேன்னா லேட் ஆகும். சரி நான் ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் போங்க.
ஏதாவது சமைக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு பக்கத்து வீட்டுல இருந்து ஏதாவது வாங்கி வச்சா நான் அரைஞ்ச வசந்தி நல்லா இருக்காது பாத்துக்க.
ஆமாம் ஆமாம், பக்கத்து வீட்டிலேருந்து வாங்கி வைக்கேன். ஏன்னா டெய்லி பக்கத்து வீட்டில் தாராளுவ, நல்லா தின்னு நீ போங்கங்க, நான் வாங்கி வைக்கலாம்.
எது வாங்கி வைக்கிறியா?
சாதனம் வாங்கி நான் சமைச்சு வைக்கேன்னு சொன்னேன்ப்பா, கிளம்புங்க. என்ன இந்த மனுஷன் வேற சாதனம் வாங்கி தராம போறாவ, என்னத்த பண்றதுக்கு இன்னைக்கு? வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, இழுவ வேற வந்திருக்கா. நான் வாரேன் உமா. என்னக்கா படுக்கவா செஞ்சிருதியே? நான் வந்து தொந்தரவு பண்ணிட்டேனோ? அப்படியெல்லாம் இல்லை உமா, உங்க அத்தான் தான் வர வர மூக்குல தான் கோவம் இருக்கு பாத்துக்க. என்னத்த சொன்னாலும் தெரு தெருன்னு தான் நின்றுட்டு இருக்காவ உமா. ஏன் காலங்காத்தால எப்படி என்னத்த சொன்னி அத்தானுகிட்ட தெரு தெருன்னு நிக்கிறதுக்கு? சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, காய்கறி ஏதாவது வாங்கி தாங்கன்னு சொன்னேன். நீ போய் வாங்கு, பக்கத்து வீட்டில் வாங்கிடாத, ஆயிரத்தெட்டு குறைய சொல்லிக்கிட்டு போறாவ. காலங்காத்தாலே இந்த மனுஷன்கிட்ட திட்டு வாங்குறதே என்ன வேலையா இருக்குமா? அத்தான் கரெக்டாக தானே சொல்லிட்டு போயிருக்கியாவ, இதில் என்ன திட்டுனாவ? ம் உங்கள் அத்தானுன்னு சொன்னோன்னா நல்லா வந்துரு. சரி அதை விடுங்க. ஆமாம் சமையலுக்கு ஒன்றும் வைக்கலையா எப்படி? அதான் என்ன வைக்க யாது வைக்கன்னு ஒன்றும் தெரியலை உமா. மீன் வாங்குவோமா இல்லை காய்கறி ஏதாவது வாங்கி வைப்போமா எடுப்போமான்னு ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கு. ஆமாம் இன்னைக்கு மதியம் உனக்கு என்னது? நானும் இன்னும் ஒன்றும் வைக்கலக்கா, சோறை மட்டும் வச்சேன். குழம்புக்கு என்ன வைக்கணும்னு ஒன்றும் தெரியல. சரி பிறகு ஏதாவது வைக்கலன்னு தலை இப்படி வந்தேன். டெய்லி இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமா. காலையில் எழும்பி என்ன சமைக்கிறது எடுக்கிறதுங்கிற இதுவே ஒரு பெரிய ஒரு வேலையாக இருக்குது பார்த்துக்க. சமைக்கிறது கூட சமைச்சிடலாம், ஆனால் என்ன வைக்கணும்னு யோசிக்க தெரியுமா? அதுதான் வேதனையினோட உச்சம். ம் அது என்னமோ உள்ளதுதான்க்கா.
எங்க உள்ள கோழிய எல்லாம் சேர்ந்து வந்து நிக்குது. ஓ இதுவா? இது கீதாளுக வீட்டுல உள்ளதுக்கா. ஷூவாய் ஷூ, ஒரு செடி வைக்க முடியல பாத்துக்க, அப்படியே வந்துருதுவ. ஷூ வாலி போகலி போகுதா வரான் போகலி. ஷூ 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 விரட்டி விடுங்கக்கா. வசந்திக்கா நம்ம போல இற போட்டதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்குது, நல்ல கோழியதான். அவளுக்கு சவுண்டு கேட்டோன்னு எப்படி கதைய மாத்திட்டா பாரா. வசந்திக்கா வா கீதா, கோழி தான் சொல்லிட்டு கொஞ்சம் போல அரிசி போட்டேன் பாத்துக்க, சாப்பிட்டு நிக்குதுவ.
உங்க செடி ஏதாவது கடிச்சிட்டா எப்படிக்கா? அங்க இருந்து விரட்டுனு அப்படியே உங்க காம்பவுண்ட் ஓடி ஓடி வந்துட்டு பாத்துடுங்க, நான் விரட்டிட்டு போறேன்க்கா.
ஐயே பரவாயில்ல கீதா, இதுல என்ன இருக்கு, கொஞ்சம் போல அரிசி தானே போட்டேன் சாப்பிட்டுட்டான். என்னம்மா நடிக்கிறா இந்த நாலு முடி. எப்பா இவன் நடிப்புக்கு ஆஸ்காரே கொடுக்கலாம் போல இருக்கு, அந்த மாதிரில நடிக்கியா. உமா அப்பவே சொன்னா கீதா வீட்டு கோழி தான் விரட்டி தள்ளுங்க நீ, எனக்கு தான் மனசு கேட்கல பாத்துக்க.
ஆமா, அவ என் வீட்டு சாதனைனாலும் என் வீட்டு கோழினாலும் ஒரு படி மேலதான் நின்று யோசிப்பாக்கா. அவங்க பேச்செல்லாம் நீங்க கேட்காதீங்கக்கா.
ஏதோ கீதா என்னால முடிஞ்சது, கொஞ்சம் போல அரிசி தான் இருந்துச்சு, அதான் போட்டு அதை சாப்பிட்டுட்டு இருக்கு பாத்துக்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு.
ம் சரிக்கா, அப்புறமா சாப்பிட்டு முடிச்சோன்னு விரட்டி விடுங்கண்ணக்கா.
ம் சரி கீதா, சரி சரி.
நம்மளதான் பிடிக்காதுன்னு பார்த்தா நம்ம வீட்டுல வளர்க்குற மிருகங்களை கூட சிலவர்களுக்கு பிடிக்கல. எப்படிப்பட்ட கல் நெஞ்சு காரியங்களா இருக்காள்வாப்பா. ம் ம்
இதை நீ கோவப்படாம போ, நான் விரட்டி விடலாம். ஏமன நீ ஏன் மூஞ்ச தூக்கிச்சிட்டு இருக்க? ஏன் உங்களை அவ ரொம்ப நல்லவான்னு நினைக்கிறதுக்காக ஏதோ என்ன வந்து கெட்டவளாக்கிட்டு போறிய என்ன? வீடு உமா, ஆ என்னதான் இருந்தாலும் உனக்கு அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஆ விடு விடு விடு. ஓஹோ, நீங்க ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் உடனே விட்டுறணும். ம் ம் பேசாம போங்க, நேரம் போறேன்னு உங்க வீட்டுக்கு வந்தேன் பாருங்க. ச்சே, உங்க காரியம் ஆவன்னா கூட உள்ள வீளை மாட்டி விடுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ச்சே உமா நில்லு, நான் இதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு போறேன். நில்லு உமா, போதும் உங்க சகவாசம் எல்லாம் போதும், நான் போறேன். என்ன இவ வேற கோவப்பட்டுட்டு போறா? போட்டு பிறகு வருவா, பாத்துக்கலாம். சமைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடவுளா கொடுத்துட்டாரு. அரிசி சாப்பிட்றீங்களா? அரிசி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ம் இன்னைக்கு அரிசி சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் வீட்டு சட்டியில கொதிக்க போறீங்க. ஐயையோ செமையா வளர்த்து வச்சிருக்காளே. ம் வா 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 வா, சீக்கிரம் சட்டை புட்டுன்னு சமையல் முடிச்சிட்டு வந்துரு.
இன்னைக்கு செம சாப்பாடு தான் நம்ம வீட்டுல.
ம்.
எத்தே மறுபடியும் கேட்குறேன் தே, எங்கே போகிறோம்? சீக்கிரமாக கிளம்ப சொன்னீங்க, நானும் ரெடியாகி வந்துட்டேன். இன்னும் நீங்கள் எங்கே போகிறோன்னு சொல்லவே இல்லை. எங்க அத்தை, எங்கே போகிறோம்?
உன்கிட்ட வீட்டில் வச்சா என்ன சொன்னேன்? பேசாம என் கூட அமைதியா வான்னு தான் சொன்னேன், புரியுதா? கூடவே வா, உன்னை நான் வேற எங்கேயும் கூட்டு போக மாட்டேன், வா.
இல்லத்தே, போகிற இடம் எங்கன்னு தெரிஞ்சிட்டா கொஞ்சம் சந்தோஷமாக வரலாம். ஆ, ட்ரெஸ் வேற மாற்ற சொன்னீங்க. ஆ, எங்க அத்தை, எங்கன்னு சொல்லுங்க.
பேசாம வாயாம்ல, கூப்பிட்டா வர மாட்டியாக்கா?
எத்த நீங்கள் கூப்பிட்டா நான் எங்கே வேணாலும் வருவேன். ஆனால் போகிற இடம் எங்கன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நிம்மதியாக வருவேன். அதுக்கு தான் கேட்கேன், எங்கே போகிறோம் நம்ம இப்போ?
பேசாம வரையனா வா.
என்ன ஒரு நாளும் இல்லாத திருநாளாக கிளம்பி நம்மளாம் கிளம்பி எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. ம், ஒன்றும் தெரியாமல் வேற நம்மளும் கூட போகிறோம். எங்கேயா இருக்கோம்? சரி பார்ப்போம் எங்கே தான் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. நீ பஸ் ஸ்டாப்புக்கு வேற வந்தாச்சு. கிளவி சொல்ல மாட்டேங்குதே எங்க நீ? எத்தே
வாயை மூடிக்கிட்டு நில்லுன்னு சொன்னேன்.
என்னங்க?
வாமக்கா வா. என்ன வேலை இன்னும் போகலையா?
போயிட்டு தாம்மா இருந்தேன். அதான் உங்க ரெண்டு பஸ் ஸ்டாப்ல பார்த்தேன். எங்க கிளம்பிட்டிய?
கடைக்கு தான் மக்களே. ஏமா?
இல்லம்மா, இல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து போறத பார்த்தா சந்தோஷமா இருக்குமா.
கடைக்கா? ஏன் கடைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகுது? சாதா தனியாக தானே போவோம். இன்னைக்கு என்னாச்சு?
ஆமா, உன் பொண்டாட்டிட்ட கடைக்கு போன்னு சொன்னா காலையில போனானா அடுத்த நாள் காலையில தான் வருவா. கேட்டா பாதி சாதத்தை மறந்து வாங்கிட்டு வர மாட்டா. அதான் இன்னைக்கு நானே கூட்டிட்டு போறேன்.
இது அங்கேயே வச்சு நம்மக்கிட்ட சொன்னாதான் என்ன பெரிய பில்டப் காட்டிட்டு வந்துச்சு பில்டப்பு.
ஆ சரிம்மா, அப்ப நீங்க போயிட்டு வாங்க.
எத்தே இல்லை எந்த கடைன்னு சொன்னீங்கன்னா நான் அவிய கூட போய் பைக்கில் இறங்கிடுவேன்.
ஏன்
நீங்கள் மெதுவாக பஸ்ஸில் வருவீங்க இல்லையா? ம், அதான் எந்த கடைன்னு சொல்லுங்க, நான் அவங்க கூட போகிறேன்.
அவன் கூட ஒன்றும் போகண்டாம். ஃப்ரீ பஸ் எதுக்கு விட்டுருக்கு? நமக்கு தான் விட்டுருக்கு, அதுலயே போகலாம்.
என்ன பொண்ணு, அம்மா சொல்லியது சரிதான். நீ அம்மையுமா கடைக்கு போய் சாதனம் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, நான் வேலைக்கு கிளம்பியேன்.
ஏங்க ஏங்க ஒரே ஒரு நிமிஷம்.
என்ன சின்ன பொண்ணு,
ஏங்க உங்கள் அம்மா கூட கடைக்கு போகிறதுக்கே என்ன பிடிச்சலைங்க. ப்ளீஸ்ங்க, என்னை எப்படியா கூட்டிகிட்டு போங்களா?
பேசாம நில்லு சின்ன பொண்ணு. அம்மையே மனசு மாதிரி உன்ன கூட்டிட்டு போறாவ, கொஞ்ச நேரம் நில்லாம்.
ம் ம் சரி போங்க நீங்கள்.
என்ன மக்கா, என்ன சொல்லியா?
உங்க கூட கடைக்கு வர்றது அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்காமா, அதைத்தான் சொல்லியா.
ம் ம்
சரிம்மா, அப்ப நான் கிளம்பியேன்.
சரி மக்கா, பஸ் வருதானே பாரு, என் மூஞ்சியை பார்த்து நிக்காத.
ஆ ஆ சரிங்க அத்தே. வீட்டில் இருக்கும்போது கூட ஒழுங்காக பேசாது. இன்னைக்கு நம்மளை தனியாக வேற கூட்டிகிட்டு போகுது. இன்னைக்கு என்ன வச்சு என்னெல்லாம் பாடுபடுத்த போகுதோ கடவுளே. ஏதோ ஒரு பிளானோட தான் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. நம்ம எங்கே போகிறோம் யாது போகிறோன்னு யாருக்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் வேற வந்துருக்கோம். ம், இன்னைக்கு தீந்தோன்னு தான் நினைக்கேன். ம், பார்ப்போம்.
நான் பஸ் வருது, வா.
ஆ ஆ சரிங்க அத்தே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.